அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து கடைசியில் உயிர் தப்பிப்பமா சாவமா பொழைப்புமானே தெரியாது இருந்து மூணு பேர் ஒற்றுமையாக இருந்து பொழைச்சு காட்டுவாங்க. சண்டை போட்டால் அப்படியே சண்டை போட்டுட்டே இருக்கும்ன்றீங்க. இல்லை சந்தோஷமா இருந்தால் என்னடா இவங்க அப்படியே சிரிச்சுட்டே இருக்கிறாங்கன்ட்டு அப்படி அதுக்கு வேற ஒரு கும்பல் தேடி வருது.
ஆமா.
இது எத்தனை நாளைக்கு நாங்கள் வாக்குறோம், நீ எத்தனை நாளைக்கு நீ சந்தோஷமா இருந்துன்னு வாக்குற அப்படின்ட்டு வேற வர்றாங்க.
ம், ம்.
மனசு நிம்மதியாக இருக்குது. என் பாரத்தெல்லாம் கூட்டி தீர்த்துட்டேன்.
<laughs>
உனக்கு எப்படி காயத்ரி நீ என் கூட வாழறது பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா?
புடிச்சுதான் மாமா வாழ்ற, புடிக்காம எப்படி மாமா ஒருத்தர் கூட வாழ முடியுமா?
ம். இவளுக்கு என்ன கோவம்னா நிறைய அடிபட்டாலும் மறுபடியும் மறுபடியும் திரும்ப அப்படியே எல்லாத்தையும் நம்புற பழக்கம் வந்து எனக்கு அதிகமாக இருக்குதுங்க.
திருந்த மாட்டேங்கிறாரே, அதுதான் எனக்கு வருத்தம், கோவம்.
எல்லாத்தையுமே ஆனால் அவ்வளோ நம்புவேன். வீட்டுக்குள்ளேயும் யாரை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ள எதுவுமே இல்லை, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே தொலைஞ்சு போச்சு.
போய் எங்ககிட்ட விடுவேன்.
அவ்வளோ மனவேதனையில் நம்ம இப்படி எல்லாத்தையும் நம்புனோமே, சரி நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்து வாழ்ந்து காட்டினா போதும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் என்னையும் ஏமாற்றி அவனும் வாழ மாட்டேங்கிறான், என்னையும் வாழ விட மாட்டேங்கிறான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று முக்கியமாக சொல்லிக்கிறேன், நல்லதே நினச்சி நல்லதே செஞ்சால் நல்லதே நடக்குங்கிறதே என் வாழ்க்கையில் கண்டிப்பாக அது நடந்துட்டு தான் இருக்குது. நான் யாருக்கும் இன்றைக்கி வரைக்கும் எந்த கெடுதலும் நான் பண்ணதில்லை, நல்லது மட்டும்தான் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு எப் இன்றைக்கி வரைக்கும் நான் நல்லதாக நடந்துகிட்ருக்கு. எவ்வளோ சோதனை வந்தாலும் அதை தாண்டி நான் வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் இப்படி உட்காந்து பேசி.
ஆமாங்க.
மணி பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறோம். காயத்ரிக்கே தெரியாது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. நான் பாலாத்திட்டு ஒன்று கொடுத்தேன், எங்க வாப்பா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், நம்பிக்கை இல்லைன்னா அதையும் காட்டிடலாம்.
<laughs>
சுட சுட இருக்குது பாருங்க. காயத்ரி பால் அங்கே இருக்குது.
ஆமா.
இங்கே ஒன்றும் குடிக்க கூட இல்லை. நான் தூங்கி மூணு நாள் ஆச்சுங்க. பல நாள் தூங்கலை. ஆனால் இந்த மூணு நாளாக வந்து காலையில் ஆறு மணி வரைக்குமே தூங்குறது இல்லை. ஒரு அரை மணி நேரம் தான் தூங்குறேன். காயத்ரிக்கு தெரியாது. என்னன்னா எல்லாமே நாங்கள் வந்து சொல்லிடுறோம் ஓப்பனாக. நிறைய பேர் வந்து இது வந்து நாடகம், நாங்கள் வந்து போடுற வீடியோவெல்லாம் நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. சண்டை போடுறதெல்லாம் வந்து இவங்க வந்து வியூஸுக்காக நடிக்கிறாங்க அப்படின்னுலாம் வந்து ஒரு சிலர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்லாம் நான் வந்து கடைசியாக போடுறேன். நிறைய பேர் சப்போர்ட்டும் வந்து நான் ரொம்ப நிறைய பேர் வந்து அண்ணா இந்த மாதிரி சந்தோஷமாக வீடியோ போடுங்க, நீங்கள் ச சண்டை போட்டிங்கன்னா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, பார்க்கறக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது, சந்தோஷமாக வீடியோ போடுங்க. நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து இவங்க வியூஸுக்காண்டி நடுக்கிறாங்க நடிக்கிறாங்க நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி வீடியோ தான் பார்க்குறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
சண்டை போடுற வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க, அப்போ தான் வியூஸ் போகும் அப்படின்னு நீங்களே வந்து ஒத்துக்கிறீங்க.
ஆமா.
ஏன் ஜமி, சண்டை போட்டால் தான் வியூஸ் போகுன்ட்டு இவங்க சண்டை போடுறாங்க.
அவனும் பேசுறான். ஆமா.
அப்போ நீ சண்டை போடுற வீடியோ மட்டும்தான் நீ பார்க்குற, சந்தோஷமா இருக்கிற வீடியோ நீ பார்க்கறது இல்லை, அப்படித்தானே?
பாக்குறேன்.
அப்புறம் நான் ஏன் தூங்கி மூணு நாள் ஆச்சு அப்படின்னா பல டென்ஷன், பல பிரச்சனைகள்.
எதனால் குடிக்கிற அப்படின்னா, எனக்கா எங் எனக்கு காயத்ரிக்குள்ள சங்கடத்தினால நான் எப்பயுமே குடித்தது கிடையாது. சரிங்களா? அதிகமாக ஓவராக நான் போகிற குடி காரணமே வந்து நம்பிக்கை துரோகம் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஏன் காயத்ரி?
ம்.
இந்த மூணு வருஷத்தில் நானும் யூடியூப் ஓப்பன் பண்ணி பணமாசு இல்லாதப்பெல்லாம் யாரும் வந்து என்னை எதுவும் பண்ணதில்லை. பணம் எப்போ அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சனோ அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்புகள், கணக்கு வழக்கு இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, வர்றவங்க எல்லாம் முதுகில் குத்துறவங்களாவே வந்து வந்து சேர்றாங்க. இப்போ கூட வீட்டில் நிறைய பொருட்கள் காணாமல் போயிடுச்சு. நான் அதை வீடியோ போட்டாலும் மறுபடியும் இவன் வந்து இவன் வந்து விற்று தின்னுட்டான், இவன் குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தான் கமெண்ட் பண்ணுவீங்க. சரிங்களா? அதனால நாங்கள் அதை வந்து சொல்லலை, எது காணாமல் போச்சு எதையுமே சொல்லலை. இப்போ எங்ககிட்ட எதுவுமே இல்லை, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே தொலைஞ்சு போச்சு. அவ்வளோ மனவேதனையில் நம்ம இப்படி எல்லாத்தையும் நம்புனோமே, சரி நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்து வாழ்ந்து காட்டினா போதும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் என்னையும் ஏமாற்றி அவனும் வாழ மாட்டேங்கிறான், என்னையும் வாழ விட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் தான் மண்டைக்குள்ள நிறைய ஓடிட்டே இருக்குது. இவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை எதையுமே நாங்கள் வந்து வெளியில் சொல்கிறது இல்லை. நாங்கள் வந்து மனசாட்சி இவங்க மனசாட்சிப்படி எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே நாங்கள் எடுத்து வீடியோ போடுறோம், அவ்வளோதான்.
போதும். ம்.
நாங்கள் வியூஸுக்காண்டி நடிக்கிறதோ நாடகம் போடுறதோ கிடையாது.
ம்.
தங்கமயிலுன்னு நான் சொல்லி வீடியோ போட்டேன்னா அந்த அன்னைக்கு எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். நாங்கள் ஏதாவது இவனை திட்டணும்னா அந்த அன்னைக்கு வீட்டில் சண்டைன்னு அர்த்தம்.
ஆ.
சத்தியவேல் அண்ணன் வந்து ரொம்ப புரிஞ்சு வச்சிருப்பாரு என்னுடைய ஆக்டிவிட்டி எல்லாம் அப்படியே. அந்த அன்னைக்கு நான் சமைச்சேன்னா உடனே வீட்டில் இன்னைக்கு எந்த சண்டையும் இல்லையாப்பா இளவரசர்.
<laughs> அப்போ என்னையும் சொல்லுவாப்படி.
ம்
<clears throat> இளவரசர் பேச வந்து காயத்ரி ஆமா, ஆமா மாமா அப்படின்னு சொன்னாங்கன்னா வீட்ல சண்டை இல்ல அப்படின்னுவாங்க.
ஆ ஆமாம், கரெக்டாக அது வந்து புரிஞ்சு வச்சு சொல்லுவாங்க.
சொல்லுவாரு.
அப்புறம் ராதிகா வியூஸு, இப்போ பிறகு
அவங்க பேரு என்னமோ பிரக ஆ.
பிரகா கிரியேஷன்ஸ் அவங்க, அப்புறம் வந்து நம்ம ரேண்டி ரியா அந்த பாப்பாலாம் இப்போ கமெண்ட் பண்ணுறது.
ஆ அவங்க நெறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன்.
இப்போ இப்போ அது மொபைல் ஹீட் ஆச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி நாலு நிமிஷம் மூணு நிமிஷத்துல கட் ஆயிடுது.
ம்.
இந்த மாதிரி இப்போ நான் வச்சுருந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் மொபைலு நல்லா உடச்சி தள்ளி இப்போ குப்பையான ஒரு சில தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பரவாயில்ல, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. மறுபடியும் நான் வந்து நல்லபடியாக மறுபடியும் முன்னேற்றத்தை நோக்கி போய் நான் உண்மையிலேயே வந்து குடும்பத்தை நல்லா வச்சு பார்த்துப்பேன். ஆதித்தங்கத்துக்கு வந்து மொட்டை அடிக்கணும், அடுத்த மாதம் மாசி மாதத்துல மொட்டை அடிக்கணும். இனி வந்து நான் எப்படி இருக்கணுங்கிறத நான் யோசிச்சு யோசிச்சே மூணு நாள் தூங்கலை. யாரை நம்பினாலும் ஏமாத்துறாங்க, யாரையுமே வந்து நம்ப முடியதில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிச்சு ஒரு மாதிரி யார் பண்ணியிருப்பா யார் பண்ணியிருப்பான்னு கண்டே பிடிக்க முடியல என்னால்.
அதுதான் நான் சொல்றது என்னன்னா, யாரையுமே நம்பாதீங்க.
ம் ம் ம்
நம்மளுக்கு நிரந்தரம் நீங்க, நானு, ஆதிக்குட்டி மட்டும் தான். யாருமே நம்ம கூட லைஃப் லாங் வரப்போறது கிடையாது.
ம் ஆமாம்
இவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்க, அவங்க நம்மளுக்கு உண்மையா இருப்பாங்கன்னு யாரையுமே நீங்க நம்ப வேண்டாம். எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் நேர்ல பாக்குறோமா, பேசுறோமா, கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்கீங்களா, அவ்வளவுதான்.
ஆமாம். ம் ம்
யாருமே நம்ம கூட லைஃப் லாங் வரப்போறதே கிடையாது. ஏன் அவங்கள பத்தி நீங்க ஏன் யோசிக்கணும்?
ம்
அவங்க லைஃப்குள்ள நீங்க போகவே வேண்டாம்.
ம் நான் அப்படி யோசிச்சு யோசிச்சு தான் இப்படி. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து யாரையுமே நான் குறிப்பிட்டு சொல்லலை, சரிங்களா?
ஆமா.
நான் யாரை யார் பேரையுமே வந்து இப்போ கத்தாழக்காரனை பார்த்துட்டு கூட அவ அவரு நினச்சிட்டு கமெண்ட் பண்ணிடாதீங்க.
அவ் ஆ ஐயோ! ஆமா. அப்படியே நெனச்சிராதீங்க.
அவங்களெல்லாம் நான் யாரையுமே வந்து குறிப்பில்லை. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து யூடியூப்பில் டெவலப் ஆகி நான் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தப்ப சேர்ந்த ஃப்ரெண்ட்ஷிப்புலேருந்து எல்லாத்தையுமே நான் யோசிச்சு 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 பொதுவாக தான் நான் பேசுகிறேன், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நான் நிறைய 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 ஏமாந்துக்கிறேன்னு அவங்க ரெண்டு பேத்துக்குமே தெரியும்.
ம்.
அவங்களுக்கும் தெரியும். இந்த வீடியோ பார்க்குற என் நண்பர்கள் எல்லாத்துக்குமே தெரியும் என்னை எந்த வகையில் ஏமாற்றிருக்கீங்க, எந்த வகையில் என்னைய வந்து மனசை கஷ்டப்படுத்திருக்கீங்க, நான் எந்த அளவுக்கு எதனால் இந்த அளவுக்கு குடிகாரன் நானே குடித்தேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அந்த நட்பு வட்டாரங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏப்பா?
இனிமே வந்து கரெக்டாக இருப்போம். ரெண்டாவது நாடகம் நீங்கள் நினச்சா நினச்சிட்டு போங்க, எங்கள் ரியாலிட்டி நாங்கள் காட்டுறோம். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலினா தயவு செஞ்சு உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா?
ம்.
எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற ஆதரவு தர அத்தனை பேர்த்துக்குமே மனமார்ந்த நன்றிகள். இப்போதான் காலையில் எந்திரிச்சா அப்படி தலைவர், அதனால கீழே உருள் வருமாமா.
ம். ஆ கீழ தவழ்ந்து போய் இப்ப எடுக்கணும். இப்ப விட்டோம்னா இந்த ஸ்டாண்ட புடிப்பான் அவன்.
ஆமாம், அந்த ஸ்டேண்டை பிடிச்சி கீழே தள்ள போறாரு.
<laughs>
ஏன் ஜாமி? அப்புறம் அதே மாதிரி ஆதிக்குட்டிக்கு தனி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஆதிக்குட்டி காமிச்சா போதும், டெய்லி வீடியோ போடுங்க.
ஆமா போதும் அப்டின்ட்டு.
அந்த கமெண்ட்ஸையும் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதை பாருங்க. அப்புறம் வந்து நான் வந்து அந்த கோவத்தில் சண்டை போட்டு காயத்ரி மேலே இருக்கிற கோவத்தில் இனிமேல் வந்து வீடியோவுக்கு நான் வரமாட்டேன், காயத்ரி தான் வீடியோ போடுவா, நான் வந்து கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன்னு சொன்னேன்.
<laughs> ம்.
உண்மையிலேயே கம்பெனிக்கு போகிற ஐடியாலாம் எனக்கு இருக்குதுங்க. ஆனால் அங்கே போனால் எனக்கு யூடியூப்பில் வர வருமானத்தோட ரொம்ப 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 குறைவு, சரிங்களா?
ம்.
எனக்கு வீடியோ போடுறதுலேயே எனக்கு டைம் சரியாக இருக்குது, ஆதிக்குட்டி கொஞ்சத்தில் டைம் சரியாக இருக்குது.
<laughs>
ரெண்டாவது எனக்கு வர்ற நம்பி நம்பி ஏமாறுற பிரச்சனைகளாக இருக்குதுங்களே, அதை யோசிக்கிறக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குது. இந்த மாதிரி எனக்கு பல பிரச்சனைகள் போயிட்டுருக்குது.
ம்.
யாருமே மனசை கஷ்டப்படினா மன்னிச்சுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து சண்டை போட்டால் அப்படியே சண்டை போட்டுட்டே இருக்கோன்றீங்க. இல்லை சந்தோஷமா இருந்தால் என்னடா இவங்க அப்படியே சிரிச்சுட்டே இருக்கிறாங்கன்ட்டு அப்படி அதுக்கு வேற ஒரு கும்பல் தேடி வருது.
ஆமா.
இது எத்தனை நாளைக்கு நாங்கள் வாக்குறோம், நீ எத்தனை நாளைக்கு நீ சந்தோஷமா இருந்துன்னு வாக்குற அப்படின்ட்டு வேற வர்றாங்க.
ம்ஹ்ம். அ. ஆமா.
நாங்கள் எப்படி தாங்க வீடியோ போடுறது?
ம்.
ம்
இல்ல ஏதா வாங்கி குடுத்தா இவ சமாதானம் ஆயிடுறான்றாங்க. அப்ப மூஞ்சிய தூக்கி வச்சிருந்தாலும் அதுக்கும் பேசுறீங்க.
ஆ ஏதாவது வாங்கி கொடுத்து அவ சிரிக்கலின்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆகி அடிக்க மாட்டேனா?
ஆ.
அதுக்கு சண்டை வராதா?
ஆமா.
நான் வந்து வாங்கி கொடுக்குறதே சமாதானம் பண்ணுறதுக்கா இருங்க மறுபடியும் கேட்டார்.
ம்.
அப்புறம் வந்துட்டு அதே வீடியோவிலேயே நான் வீடியோ போட மாட்டேன் ஏன் காயத்ரி அப்படின்னு சொன்ன வீடியோவிலேயே அண்ணா ஏன் இப்படி சொல்கிறீங்க, கண்டிப்பாக வீடியோ போடுங்கண்ணா, உங்கள் உங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹ்ம். ஆமா.
அவங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடுறோம். பிடிக்காதவங்க வற்புறுத்தி நீங்கள் மனசை கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டாம்.
பாக்கணும்.
அதுக்குன்னு நிறைய சேனல் இருக்குது, போய் பாருங்கள் தாராளமாக.
ம்.
எனக்கு தூக்கமே வர்றதில்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி தூங்காமல் நான் இருக்க போகிறேன்னு தெரியல. அவ்வளோ மனசு வேதனை இருக்குது.
காலைல எந்திரிச்சு வர செல்லு பார்த்துட்டு படுத்துட்டு இருக்கிறாரு.
கொஞ்சம் கொஞ்சமாக
ஏங்க தூங்கலைன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் தூங்குனா அப்புறம் தூக்கமே வரல அப்படிங்கிறாரு.
கொஞ்சம் கொஞ்சமாக நானும் சரி பண்ணிகிட்டே வரேன். இதுலேருந்து மீண்டு வந்து பழையபடிக்கு கண்டிப்பாக வீடியோஸ் போடுவோம், எங்களால் முடிஞ்ச வீடியோஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் இருக்கிறத சொல்லுவோன்னு நினச்சேன் காலையிலேயே. கொஞ்சம் வீடியோ எடுத்தோன்னே எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது.
ம்.
என் பாரத்தெல்லாம் கூட்டி தீர்த்துட்டேன்.
<laughs>
உனக்கு எப்படி காயத்ரி, நீ என் கூட வாழறது பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா?
புடிச்சுதான் மாமா வாழ்ற, புடிக்காம எப்படி மாமா ஒருத்தர் கூட வாழ முடியுமா?
ம். இவளுக்கு என்ன கோவம்னா, நிறைய அடிபட்டாலும் மறுபடியும் மறுபடியும் திரும்ப அப்படியே எல்லாத்தையும் நம்புற பழக்கம் வந்து எனக்கு அதிகமாக இருக்குதுங்க.
திருந்த மாட்டேங்கிறாரே, அதுதான் எனக்கு வருத்தம், கோவம்.
எல்லாத்தையுமே ஆனால் அவ்வளோ நம்புவேன். வீட்டுக்குள்ளேயே யாரை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே தான் விடுவேன் நான்.
ஆமா.
வீட்டுக்குள்ளே ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, அது ஒன்று சொல்லோன்ட்டே இருந்தாங்க. நம்ம வீடியோ மெயின் அது ஒன்று வீடியோ எடுக்கும்போது சொல்லோன்ட்டே இருந்தேன். இத்தனை பேர் பண்ணுற தப்புனால எங்கள் வீடு தேடி வர்ற சப்ஸ்கிரைபர் அவங்கள வீட்டுக்குள்ளே விட்ற கூட எனக்கு பயமாக இருக்குது.
ஆமா.
வயசான வயசானவங்கள ஒரு ஒரு சிலர் லேடிஸ் சொல்லலை, ஜென்ஸு எங்கெங்கிருந்தோ ரெண்டு மூணு டைம்லாம் வந்து தொலாவி வெகு தூரத்துலேருந்து தொலாவி வீட்டில் வெளியே வர்றாங்க. நம்பி வீட்டுக்குள்ள விட்டு பழகிறக்கு நான் வந்து பழகிட்டேன்னா என்னகிட்ட இருக்கிற ஒரு கெட்ட குணம் என்னென்னா, பழகிட்டேன்னா அவ்வளோ இதாக பழகிடுறேன் க்ளோஸாக.
ஆமா.
என்னென்னா என்ன அப்படின்ட்டு போக மாட்டேன். பழகிட்டேன்னா அவங்க லைஃப்லேயும் இன்வால்வ் ஆகி அவங்க அவங்க இன்ப துன்பத்துலேருந்து எல்லாமே பகிர்ந்து அவங்க கஷ்டங்களையும் நான் வந்து என் கஷ்டமாக நினச்சி அப்படியே பழக ஆரம்பிச்சிருவேன்.
இன்வால்வ் ஆயிருவாங்க.
அப்புறம் கடைசியில் முதுகில் குத்திடுறாங்க.
ஆமா.
இது மாதிரியே தான் எனக்கு அடிக்கடி நடக்கிறதுனாலயே நான் இப்போ யாராச்சும் பழகிற கூட பயமாக இருக்குது. அப் அப்படி அந்த அளவுக்கு என்னை பண்ணி விட்டாங்க. தூக்கமே வரமாட்டேங்குன்னு பார்த்துக்குங்களேன். தூக்க மாத்திரை போட்டால் கூட வரமாட்டேங்குது தூக்கம். அப்படின்னா எந்த அளவுக்கு நான் மனவேதனையில் இருப்பேன் நினச்சிக்கோங்க. உண்மையிலே சண்டை தான் போட்டுட்டு அவ்வளோ வேதனையில் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அது ட்ராமான்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன்.
சரி விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க. ம்.
ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்நேரம் நாங்கள் பேசுனதெல்லாம் எடுத்திருந்தா அவ்வளோ இதாக இருக்குது. அப்படி பேசிகிட்டு இருந்தான். என்ன சொல்லிட்டு இருந்த இது நீ?
இல்ல, யாரையுமே நீங்க நம்ப வேண்டாம்னு சொல்றேன். நாங்க வேலைக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அது தெரியாத ஊர் தான்.
ம்
கல்யாணம் முடிச்ச புதுசுல போய் தங்கியிருந்தோம்.
ம்
அப்ப யாரையுமே எதிர்பார்க்க மாட்டோம். நாங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரே தான் வேலைக்கு போவோம் வருவோம்.
ம்
ஒரு டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது, பட்டன் செல்லு தான் இருந்துச்சு.
ம்
அப்ப கூட நம்ம தெரியாத ஊர்ல போயிட்டு யாருமே இப்ப நம்மளுக்கு நண்பன்கள் யாருமே இல்லையே, உதவிக்கு யாருமே இல்லையே, நம்ம யாரையுமே எதுவுமே நினைக்கல.
நான் இப்போ வரைக்குமே யாரையுமே நான் எதிர்பார்த்தது கிடையாதுங்க.
ம்.
யாருமே வந்து எனக்கு வேணும், இவங்க வந்து உதவி பண்ணணும்னு நான் நினச்சதே கிடையாது. நான் உதவி பண்ணணும்னு தான் நினைப்பேன். நான் கஷ்டப்படுற போதெல்லாம் எனக்கு யாருமே உதவி பண்ணலையே, இப்போ நம்ம சம்பாதிக்கும் போது நம்ம முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுவோம்னு மனசார அந்த இந்த குழந்தை மேலே சத்தியமாக நான் அப்படி தான் நினச்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஏன் காயத்ரி?
ஆமா.
நான் குழந்த மேலே இன்றைக்கி வரைக்கும் சத்தியமே நான் பண்ணது இல்லைங்க. இப்போ சத்தியம் பண்ணுறேன்னா அது உண்மையான சத்தியம். அந்த அளவுக்கு நான் வந்து ஒருத்தர் கூட கடுகளவு நான் வந்து துரோகம் நினச்சது கிடையாது. கண்ணு முன்னாடி கஷ்டப்படுறவங்கள பார்த்துட்டு நான் போனது கிடையாது. என்னால் முடிஞ்சது செஞ்சுட்டே தான் இருக்கிறேன். ஆனால் ஒருத்தர் கூட ரொம்ப விசுவாசமான ஆட்களை பார்க்க முடிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் வந்து கத்தாழக்காரனே நீ உங்களை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, சபரி உங்களை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் வந்து ஆரம்பத்துலேருந்து யோசிச்சு சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், சரிங்களா?
ம்.
அவ்வளோ மனவேதனைகளும் நாங்கள் உட்காந்துட்ருக்குறோம்.
இவரு கூட சின்ன வயசுல இருந்து பழகுன நான் உண்மையா இருக்கேன் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி பார்த்தாச்சு.
ம்
ஆனா அப்படி யாரும் இல்ல.
ம்
அதை வச்சு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா என்னம்மா?
நேற்று கூட ஒரு படம் பார்த்தேன். அது ஒரு அலங்கான்னு பேர், அலங்கு.
அலங்குன்னு என்னமோ சொல்லுவாங்க.
செம்ம படங்க. அதில் மூணு ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. ஒவ்வொரு செகண்டு த்ரில்லிங்காக இருக்கும் அந்த படம். ரெண்டு மணி நேரம் படம். அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து கடைசியில் உயிர் தப்பிப்பமா சாவமா பொழைப்புமானே தெரியாது இருந்து மூணு பேர் ஒற்றுமையாக இருந்து பொழைச்சி காட்டுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கத்தாழக்காரண்ணே இவங்கெல்லாம் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். கடைசி வரைக்கும் நான் ஆரம்பத்துலேருந்து நினச்சி யாரும் அப்படி இல்லை, இவங்களாவது இருப்பாங்களான்னு பார்க்கலாம்.